யுத்தத்தினால் அனைத்தையும் இழந்தவர்கள் காணாமல் போகல் செய்யப்பட்ட தங்கள் உறவுகளையாவது மீட்டுத் தருமாறு கேட்கின்றனர். மனித மனங்களை உருக்கும் வடக்கு கிழக்கு அந்நியர்களின் கண்ணீரை புதிய அரசாங்கம் துடைக்குமா? விளையாட சென்ற பிள்ளை 9 வருடங்களாகியும் வீடு திரும்பாத நிலையில் கண்ணீரோடு காத்திருக்கிறார் பொன்மலர்.
சின்ன வயதிலேயே உழைச்சங்களை என்ன மாதிரி வச்சு பார்த்து இன்றைக்கு ரெண்டு தமக்கு தனியாக விட்டுட்டு எங்களையும் மருத்துவக்காரராகி போட்டு இப்படியே கொண்டு செஞ்சாங்க.
யாழ்ப்பாணம் டச் வீதியில் வசித்து வருகிறார் பொன்மலர். பொன்மலரின் மகன் நிஷாந்தன் அருகில் உள்ள மைதானத்துக்கு தினமும் விளையாட செல்பவன். 2006ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 20ஆம் திகதி விளையாடச் சென்ற மகன் வீடு திரும்பவே இல்லை. வழமையாக வீடு திரும்பும் பிள்ளை அன்றைய தினம் காணாமற் போக துடித்து போனால் பொன்மலர்.
சரியா 4:30 போனவர். நாங்கள் மீண்டும் 6 மணிக்கு ஏவியோ பால் வெரேலி 5:30 வெரேலி வந்துட்டு தான் நாங்கள் ஓடி ஆடி திரிஞ்சு திரிஞ்சா ஒரு டோம் இல்லை. பேருந்து நானும் மூத்த மகனுமா எங்கும் திரிஞ்சு தந்துட்டு நல்லா நேரம் போட்டது ஹெவியோ டைம் ஒரு டோம் பார்க்க இல்லாதன்னுட்டு வீட்டை வந்திருந்த நாங்கள் ஒரு விரையில்.
என்றாவது ஒரு நாள் பிள்ளை வருவான் என்ற நம்பிக்கையில் ஒவ்வொரு நாட்களையும் கழிக்கும் இந்த தாயின் காத்திருப்பை அரசாங்கம் கண்டு கொள்ளுமா?
எங்கட பிள்ளை எங்கேயோ இருக்குன்னுதான் நான் இதுவரையும் போராடி பார்த்து கொண்டே திரிகிறேன். எங்கேயோ இந்த பிள்ளை இருக்கு, அதுக்கு நீங்களும் ஒத்துழைச்சி எனக்கு இந்த பிள்ளைய மீட்டு தாங்கோ.
கடந்த 9 வருடங்களாக பிள்ளையின் முகத்தை காண காத்திருக்கிறாள் இந்த தாய்.